தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸை கண்டினியூவாக வந்து நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் நம்மக்கிட்ட மிஷின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர் நேரில் வந்தும் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆன்லைன் தான். அவங்களுக்கு வீடியோ கால் இல்லை வீடியோஸ், ஃபோட்டோஸ், ஸோ இதுலேயே வந்து அவங்க பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்மக்கிட்ட என்ன மாடல் எடுக்கிறாங்களோ அதுக்கான பேமெண்ட் வந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிஷினை சேஃபாக இங்கேருந்து பேக் பண்ணி அவங்க எந்த ஊருக்கு கேட்குறாங்களோ அந்த ஊருக்கு நம்ம மிஷினை பத்திரமா அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம ஒரு மதுரைக்கு ஒரு மிஷின் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னா அங்கே மதுரையில் உள்ளவங்க அந்த வீடியோஸை பார்த்துட்டு எனக்கும் வந்து அந்த மாதிரி மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கிளைண்ட் அங்கே எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளைண்ட்டோடைய நம்பரை வந்து அவங்களுடைய பர்மிஷனோட அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ அவங்க ஃப்ரீ டைமில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஃபோன்லேயே விசாரித்தாலும் சரி, ஸோ அப்படியும் அவங்கக்கிட்ட மிஷின் வந்து என்கொயரி பண்ணி அவங்ககிட்டையும் சில கொஷின்ஸ்லாம் கேட்டு ஓரளவுக்கு அவங்க கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு பேமெண்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு கேட்டகரி இருக்குது. அது வந்து தப்பு கிடையாது. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸை நம்ம ரெகுலராகவே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஓவராலாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்குமே நம்ம மிஷின் சப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஆரம்பத்திலே நான் மதுரை சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தேனி, கோயமுத்தூர், திருச்செந்தூர், திருத்தணி, தூத்துக்குடி, இது மாதிரியே நம்மளுடைய எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கீங்க, உங்களுக்கு மிஷின் வேணும் அப்படின்ட்டு யாராவது இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஸோ நம்மளே வந்து போதுமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதேமாரி உங்கள் ஊருக்காரங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரை மென்ஷன் பண்ணி எங்ககிட்ட கேளுங்க. நாங்கள் அவங்களுடைய பர்மிஷனோட அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லுங்கள், நல்லபடியாக சொல்லுங்கள் அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டோம். டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு என்ன தோணுதோ, எப்படி சர்வீஸ் கொடுத்துருக்கோமோ, எப்படி மிஷின் கொடுத்துருக்கோமோ அதை வச்சு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க மிஷின் வாங்குறதும் வாங்காததும் அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதையே நம்மளுடைய ஓல்டு கிளைண்ட்டுக்கிட்ட நம்ம சொல்லியிருப்போம். அந்த வகையில் அவங்க மனசுபடி என்ன படுதோ அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இது வரைக்கும் யாருமே நமக்கு பேட் கமெண்ட் கொடுத்தது கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து நமக்கு ஒரு குட் கமெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து மிஷின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கேரளாவுக்கும் நிறைய மிஷின் சப்ளை பண்ணியிருக்கோம், ஆந்திராவுக்கும் நிறைய மிஷின் சப்ளை பண்ணியிருக்கோம், கர்நாடகாவுக்கும் நிறைய மிஷின் வந்து நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து நிறைய பேர் நமக்கு ரெகுலராகவே மிஷின் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இதெல்லாம் தொடர்ந்து தெலுங்கானால இருந்து ஒரு நாள் எனக்கு ஒரு கால் வந்தது. ஸோ அங்கே பேசுகிறப்போ நேம் வந்து கே மிஸ்டர் கேஷி ரெட்டி. அவங்க வந்து நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்க ஆல்ரெடி ஒரு three two one two machine use பண்ணிகிட்டு இருக்காங்க. கெனானில் ஆர்ஸ் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸான கியோசராவுடைய three two one two seconds machine available இருக்குன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு இமிடியேட்டாக நமக்கு கால் பண்ணி எனக்கு அந்த மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஸோ கொஞ்சம் இங்கிலீஷும் அவங்களுடைய லாங்குவேஜும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு போதுமான டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் மிஷினுடைய பர்ஃபார்மன்ஸ் வீடியோஸ் எல்லாமே அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தோம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் சொன்னதுக்கப்புறம் மிஷினுக்கான பேமெண்ட் நமக்கு சென்ட் பண்ணாங்க. நம்ம மிஷினை சேஃபாக நம்ம இங்கேருந்து பேக் பண்ணி தெலுங்கானாவுக்கு அனுப்புறதான் இந்த வீடியோ. ஸோ அந்த தெலுங்கானாவில் எங்கே இருக்காங்க அப்படின்னா கொல்லாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா சர்க்கிளில் தான் அவங்க வந்து ஷாப் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எக்ஸாக்டாக அந்த இடத்துக்கு தான் வந்து மிஷின் போகுது. தமிழ்நாட்டில் இருந்து தெலுங்கானாவுக்கு மிஷின் அனுப்புகிறப்போ சேஃபாக போகுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு சேஃபாக தான் போயிருக்கு. இது வரைக்கும் ஒரு த்ரீ மந்த் ஆயிருக்கு. நல்லபடியாக மிஷின் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுடைய காஸ்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு த்ரீ டு ஃபோர் தௌசண்ட் வந்துருச்சு. ஆனால் நமக்கு மிஷினும் வந்து சேஃபாக லேண்ட் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நம்ம ஓவராலாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் மிஷின் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இப்போ தெலுங்கானா. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா அந்தமான்ல இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு சென்னையில் ஒரு ரிலேட்டிவ் இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள மீட் பண்ண வந்தப்போ இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு வரலாமா, மிஷின் பார்க்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்து நேரில் வர சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மிஷின்ஸ் வந்து நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். என்னென்னா இப்போ தான் வந்து அவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி மிஷின் கேட்டிருந்தாங்க. நம்ம ஃப்ரெஷர்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுக்கக்கூடியது கியோசராவுடைய twenty twenty brand new machine சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மிஷினை பற்றின ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன், வீடியோஸ் அனுப்பிச்சிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மிஷினை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம சென்னையிலேருந்து அந்தமானுக்கு மிஷின் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரெண்டே வழி தான். ஒன்று நம்ம ஷிப்பில் எடுத்துகிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போகணும். இப்போ நம்ம கார்கோவில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் மிஷின் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே உங்கள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம இப்போ ஷிப்பில் அனுப்புகிறோம் அப்படின்னா காஸ்ட் வைஸ் நமக்கு ரொம்ப கம்மி தான், three thousand to five thousand தான் வரும் அந்த பாக்ஸோட சைஸை பொறுத்து. ஆனால் நமக்கு கையில் கிடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் டென் டேஸ் ஆகிடும். ஸோ அதே மாதிரி அவங்க வெயிட் பண்ணி மிஷினை எடுத்து ஆல்மோஸ்ட் ஒன் இயருக்கு மேலே ஆக போது நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தெலுங்கானாலேருந்து லாங்குவேஜ் புரியாமலேயே நம்ம வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணிட்டு நம்மக்கிட்ட மிஷினும் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த வீடியோ இப்போ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வெளி டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கீங்கன்னா தமிழ் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் எங்கள் சைட்லேருந்து இருக்கும். அதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக மிஷினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஃபோட்டோகாப்பியர் மிஷின்ஸை பற்றியும் இந்த ஜெராக்ஸ் ஃபீல்டை பற்றியும் நம்ம சேனலில் ரெகுலராக பயனுள்ள விஷயங்கள் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast. I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable. Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it to the top, taking off in the wind. I gotta make it, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages, a vacant modern kingdom for the taking. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fake.